எந்த வார்த்தை சொல்லவில்லையோ நீ, அந்த வார்த்தை எந்த கண்களால் நான் ஒரு ஜாடையில் சொன்னேன்னு தெரியாதா, புரியாதா?
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லைங்க, சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலை. ஸோ எக் இருந்தது, அதை வச்சு நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பூண்டு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா இஞ்சி அரைச்சது இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு எண்ணெய் தேவைக்கேற்ப ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சாறு வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். அப்புறம் இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பூண்டு மட்டும்தான் அதில் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு வதங்கினதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவைக்கேற்ப. அதுக்கப்புறமேட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அதாவது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையை நினச்சி நம்ம ரொம்ப மன உளைச்சலில் இருப்போம். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்தில் வந்து கவனத்தை செலுத்தணும். ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான் யூடியூப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்கிறேன். So first time YouTube start பண்ணிக்கிறன்றனால நிறைய தப்பு இருக்கும். பட் அதில் இருக்கிற தப்பு என்ன அப்படின்றது நீங்கள் தான், என்னோடய உறவுகள் நீங்கள் தான் எனக்கு வந்து இது தப்பு, இது சரி பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஸோ நான் மாற்றிக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் கொஞ்சம் வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
Thank you friends. அதுக்கப்புறம் முட்டை வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முட்டையை எடுத்து நல்லா உரித்து ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு சிம்மில் வச்சு முட்டையை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதில் மசாலாலாம் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வந்து அரிசி போட்டோம். குக்கரில் வந்து அந்த குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம வச்சுருந்தோம் இல்லையா முட்டையை, அதில் வந்து எடுத்து அழகாக வச்சுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ ரெண்டு விசில் வந்தோடனே எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், நம்ம முட்டை பிரியாணி எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.